ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி மூமி குக்கில் என்ன சமையலுங்கிறது பார்க்கலாம். இன்றைக்கி beef kulambu recipe தான் பார்க்க போகிறோம். அதுவும் பாய் வீட்டு சுவையில் அவங்க அரைக்கிற மசாலா மாதிரியே செஞ்சு எப்படி beef kulambu ருசியாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். beef kulambu சுடு சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, நானுக்கு, இன்னும் தோசைக்கு கூட ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப சுவையாகவும் இருக்கும். இது எல்லோரும் செஞ்சு பார்த்துட்டு இதை ச எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வியூவர்ஸ் எல்லாருமே பார்க்குறீங்க, ஆனால் கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க, சப்ஸ்கிரைபும் பண்ண மாட்டேங்கிறீங்க. My request, என்னுடைய சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். கால் கிலோ பீஃப் கறி எடுத்திருக்கேன், நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்திருக்கேன். ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, அப்புறமா மூணு பல்லாரி பொடியாக நறுக்குனது, ஒரு தக்காளி பழம், பச்சை மிளகா, மல்லி இலை எல்லாமே நறுக்கி பொடியாக வச்சுருக்கேன். அப்புறமா இது வறுத்து அரைக்கணும். இந்த மசாலாவுக்கு வறுத்து அரைக்கிறதுக்கு முழு கொத்தமல்லி, மிளகா வத்தல், பெருஞ்சீரகம், அப்புறமா சீரகம் எல்லாமே ஒரு ஸ்பூன். அப்புறமா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஜாதி பத்திரி கொஞ்சம், அன்னாசிப்பூ, கடல் பாசி இது எல்லாமே எடுத்திருக்கேன். அப்புறமா பதினஞ்சு அண்டிப்பருப்பு, ஒரு சில் தேங்காய் அளவுக்கு துருவி வச்சுருக்கேன். அப்புறமா கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. கடாய் சூடானதுக்கு பிறகு கொத்தமல்லி போடுங்க. அதை கொஞ்சம் மெல்லமாக வறுத்துக்கோங்க. லேசாக வறுத்தா போதும், ஏன்னா எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து தான் வறுக்கணும். அதனால் இது லைட்டாக வறுத்துக்கோங்க. அப்புறமா மிளகா வத்தல் அதையும் சேர்த்து லைட்டாக வறுத்துக்கோங்க. அப்புறமா சீரகம், பெருஞ்சீரகம், அப்புறம் எடுத்து வச்சுருக்கிற மசாலா இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா லைட்டாக வறுத்துக்கோங்க. தீ வந்து சிம் சிம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா வறுக்கும் போதே மசாலாவுடைய வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். அது கூடவே அண்டிப்பருப்பு, துருவி வச்சுருக்கிற தேங்காய் துருவல் இது எல்லாத்தையுமே நல்லா செவக்க வதத்துக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு செவக்க வறுத்ததுக்கு பிறகு இந்த அளவுக்கு செவக்க வறுக்கணும். இது வறுத்து ஆறுனதுக்கு பிறகு மிக்சி ஜாரில் போட்டு நல்ல பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்ல பைன் பேஸ்ட்டாக இருக்கணும், கொரகொரப்பாக இருக்கக்கூடாது. அடுத்து குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அது சூடானதுக்கு பிறகு தாளிக்கிறதுக்கு பிரிஞ்சி இலை எல்லாம் சேர்த்து தாளிச்சிருக்கேன். அடுத்து நறுக்கி வச்ச வெங்காயம் அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க, நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி கலர் மாறணும். அப்புறமா எடுத்து வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு விழுது அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறமா தக்காளி, பச்சை மிளகா இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இனிமேல் தக்காளி நல்லா வேகிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்து கூட நல்லா வதக்கிக்கலாம். நல்ல தக்காளிலாம் நல்லா வதங்கணும். நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ ரெண்டு மல்லி இலையும் சேர்த்துக்கோங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர நேரத்தில் மஞ்சள் பொடி, நம்ம அரைச்ச மசாலா விழுது அதையும் சேர்த்து நல்ல எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா எண்ணெயில் வதங்கணும். மசாலா கெட்டி க கட்டியாகாமல் பார்த்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி நல்லா வதக்கி இந்த சமயத்தில் நம்ம கழுவி வச்சுருக்கிற கறியை சேர்த்துக்கோங்க. குழம்புக்கு தேவையான உப்பு அதையும் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா கறியோடு சேர்ந்து மசாலாவும் நல்லா விரவணும். நல்லா இந்த மாதிரி விரவுனதுக்கு பிறகு இந்த சமயத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு பொடி சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா எண்ணெயிலே நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. அப்புறமா மசாலா தண்ணி, குழம்பு வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி, இதையும் நல்லா சேர்த்து கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா மசாலாலாம் கலந்து வரும். இப்போ குக்கர் மூடி போட்டு நல்லா எட்டுலேருந்து ஒன்பது விசில் விட்டு வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு. இந்த மசாலாவெல்லாம் ஒன்று போல் எடுத்து விட்டுக்கோங்க.
நல்லா இந்த மாதிரி குழம்பு நல்லா வெந்திருக்கணும். பாருங்க, கறியும் நல்லா வெந்துருச்சு. கறி வேகலைனாலும் இன்னும் ரெண்டு விசில்னாலும் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ மல்லி இலை தூவி இறக்குனா சூப்பரான பாய் வீட்டு சுவையில் beef kulambu ரெடி. என்னுடைய ரெசிபி வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்களாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் அழுத்துங்க. Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.